இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுன்னா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள் நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. நாலு மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப கடகத்துக்கு போய் அதிச்சாரமாக கடகத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு டுவெல் டேஸ் இருபத்தி ஒரு நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு next one and half year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக cardio cardio vascular treatment, cardiology சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு மூணு நாலு மாசத்துல நடந்துருமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்போ குரு வக்ர பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
அடுத்தது மிதுன ராசிக்கான பலன்கள் என்ன சார்?
மிதுன ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இப்போ ராசி லக்னத்திலேயே குரு வக்ரம். ராசியில குரு வரும்பொழுது ஹெல்த் இஷ்யூ நிறைய பேருக்கு வந்திருக்கும். சில பேருக்கு கழுத்துல பிரச்சனை, சில பேருக்கு கைகள்ல இஷ்யூ, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொண்டையில இஷ்யூ, சில பேருக்கு ஸ்பாண்டிலைட்டிஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரச்சனை. சம்டைம்ஸ் நம்ம மனசு வந்து ரொம்ப லோவா இருக்கிறது, நிறைய பேருக்கு வேலை போறது, சில பேருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். இப்போ குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லது பண்ணுவான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். ஏன் நல்லது பண்ணும்? புதன் வீட்டுல குரு பொதுவாகவே எதிரி கிரகங்கள் தான். ஆனா குரு வக்கரமாக இருக்கும் பொழுது அது அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அதனால என்ன, அது பாசிட்டிவ் ஓரியன்ட் ரிசல்ட்டை தான் கொடுக்கும். எப்படிப்பட்ட ரிசல்ட்டை கொடுக்கும்? மெயினா பார்த்தா எந்த அங்கீகாரத்தை இழந்தீங்களோ, எந்த அளவுக்கு மரியாதையை இழந்தீங்களோ அதெல்லாம் இப்போ ரிட்டர்ன் நீங்க வாங்கக்கூடிய பிராப்தம். இப்போ உங்களை கை கூப்பி பண்ணுவாங்க, உங்களை அப்படியே மாலை மரியாதையை தானா தேடி வரும். ஒரே பூஜை புனஸ்காரம், ஆன்மீகம், டிராவலு, ஜப தப அனுஷ்டானங்கள், மங்கள காரியங்கள், சுபகாரியங்கள் எதெல்லாம் நின்று போச்சோ நடக்கலையோ அதெல்லாம் இப்போ நடக்கும். வெகு நாளா ட்ரை பண்றதெல்லாம் இப்போ நடக்கும். நிறைய பேர் கமெண்ட்லேயே போடுவீங்க. இந்த கமெண்ட் வந்து நீங்க எப்போ போடணும்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போடுவீங்க. நீங்க பாத்தீங்க இப்போ அதெல்லாம் ஒன்றும் நடக்கல நீங்க போட்டீங்கன்னா நான் சொல்றது எல்லாமே from November I mean November பன்னெண்டுல இருந்து மார்ச் லெவன்த் வரைக்கும் சொல்றேன். ஸோ மார்ச் லெவன்த்துக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா நடக்கக்கூடிய ப்ராப்ளம். அதுக்கும் மேல சுய ஜாதகத்திலேயே சனி வக்கரமா இருதுன்னு வைங்க, இப்ப இவங்க சுய தொழில் தொடங்குவாங்க, புதுசா ஒரு இடம் வாங்குவாங்க, புதுசா ஒரு நிலம் வாங்குவாங்க, புதுசா ஒரு வீடு கட்டக்கூடிய பிராப்தம், வீட்டுல மங்கள காரியங்கள், உங்களுக்கு கல்யாணம் ஆகும் இல்லையா, குழந்தை பிராப்தமாகும், விடுபட்டு போயிருக்கக்கூடிய தம்பதியினர் ஒண்ணு சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும், நண்பர்கள் கூட நல்ல ஒரு உறவுகள் மேம்படும், நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
ஒன்று ரெண்டெல்லாம் குருவை பொறுத்த வரைக்கும் நல்லவன் தான். அது குரு வக்கரமா இருக்கும்போது இனியும் நல்லவனா இருப்பான். அதாவது என்ன அர்த்தம்னா, லாஸ்ட் டைம் சொன்ன அதே லாஜிக் தான். ஒரு ரப்பர் பந்து கையை எடுத்து நீங்க வந்து செவுத்துல அடிக்கிறீங்கன்னா இங்கிருந்து போகக்கூடிய ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல போகுது. அடிச்சுட்டு ரிட்டர்ன் வரக்கூடிய ஸ்பீடு நாற்பதா இருக்குமா? இருக்காது. அது அறுபதாகவோ எழுபதாகவோ இருக்கும். இதுதான் குரு வக்கரமாக வேலை செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய லாபம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ டைம் வந்து உங்களுக்கு அருமையா இருக்கு. பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஒரு மயக்கத்துல இருந்து தெளியக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம் பேசிக்கலாம் மிதுனத்துக்கு இருக்குமா. அதனால சந்தோஷத்துக்குரிய விஷயமும் எழுபத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், which is more than eighty. அதனால தைரியமா இருக்கும்.
மிதுன ராசிக்கான பரிகாரங்கள் சொல்லுங்க சார்.
சி மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் அதாவது தவழ்ந்து இருக்கக்கூடிய கிருஷ்ணனை வாங்கி ஒரு வீட்டுக்கு தம்பதியினருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு நீங்க தானம் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது, தைரியமா இருக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.